அவங்க மாமனார் வந்து ஒரு பெரிய மளிகை கடை வச்சுருந்துருக்காரு. 10-12 பேர் மளிகை கடையில் வேலையே செய்கிறாங்க. லாரி லாரியாக வந்து பொருட்கள் இறங்குமாமா. கொள்முதல் அப்படி கொள்முதல் செஞ்சு மிக சிறப்பாக குடும்பம் வந்து அவ்வளோ அற்புதமாக போயிட்டுருக்கு. வீட்டில் வந்து எல்லாம் அந்த மளிகை பொருட்களை எல்லாம் போட்டுக்கிட்டு அவங்க மாமியார் நடு வீட்டில் உட்காந்து அந்த வேலை செய்கிறவங்களுக்கு பேக்கிங் பண்ணுறவங்க அந்த மாதிரி ஆட்களுக்கு வேலை வாங்கிட்டு இருப்பாங்க. அவ்வளோ கம்பீரமாக இருக்கும். என் மாமியாரை பார்த்தாலே வெத்தலை போட்டுக்குவாங்க. பக்கத்தில் இருக்கவங்க கூடயெல்லாம் அந்த ஊர்க்கதையெல்லாம் பேசிக்கிட்டு அவங்க எல்லாத்தையும் திட்டுறது, மிரட்டுறது, சரியாக வேலை வாங்குறது அந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. என் மாமனாரும் கடையில் அப்படி கம்பீரமாக உட்காந்துருப்பார். ஒரு பையன் 2 பொண்ணு. அந்த பையனுக்கு தான் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க, மரகதமை. இவங்க வந்து அப்போவே வந்து நல்லா டீச்சர் ட்ரைனிங் எல்லாம் முடித்து ஏதோ டிகிரியும் முடித்து இவங்க ஒரு டீச்சராக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஒர்க் பண்ண ஆரம்பித்ததுமே அந்த வயசில் அப்படி தானே உடனே கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க. கல்யாணம் ஆனதும் அவங்க வந்து இந்த குடும்பத்துக்கு வாழ்க்கப்பட்டு வராங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். சிட்டிக்குள்ளே போகிறோம், நம்ம சிட்டிஸ் ஏதோ ஒரு ஸ்கூலில் ஜாயின் பண்ணிவிட்டு சீக்கிரமாக கவர்மெண்ட் வேலை வாங்கி நம்ம செட்டில் ஆகணும்னு நினச்சி தான் அவங்க வராங்க. வந்ததும் மாமனார் வந்து முதல் அவங்கள சொன்னதே, நீ ராணி மாதிரி வீட்டில் இருந்தால் போதும், வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்.